ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நம்ம இப்போ இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா எண்ணியல். அதில் பயிற்சி ஒன்று புள்ளி ரெண்டில் அஞ்சாவது கொஷின் இந்த வீடியோவில் பண்ணலாம். பாருங்கள், கொஷின் என்ன கொடுத்துக்குறாங்க, சுருக்குக. இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு கழித்தல் இருபத்தி ஏழு புள்ளி எண்ப எட்டு ஒன்பது கூட்டல் முப்பத்தஞ்சு புள்ளி நாலு கழித்தல் பதினேழுன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ பாருங்கள், முப்பத்தி மூணில் முப்பத்தி ஏழு கழிக்க முடியுமா? கழிக்க முடியாது. அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு கூட்டல் கூட்டல் க கூட்டிடுங்க, அதுக்கப்புறம் இது கழித்தலில் இருக்கிறது கழிச்சிடுங்க, சரிங்களா? அப்போ பாருங்கள், இருபத்தி மூணு புள்ளி, இதுக்கு ஆன்சரு இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு. அதுக்கப்புறம் இது என்ன கொடுத்துக்குறாங்க, முப்பத்தி அஞ்சு புள்ளி நாலுனா இது ரெண்டும் நம்ம கூட்டணும். அப்போ கூட்டிங்கன்னா பாருங்கள், அஞ்சோ நாலு கூட்டிங்கன்னா எவ்வளோ, ஒன்பது புள்ளி மூணோ அஞ்சும் கூட்டினீங்கன்னா எவ்வளோ, எட்டு. ரெண்டோ மூணு கூட்டினீங்கன்னா அஞ்சு. அப்போது இது கூட்டிட்டோமா, அதுக்கப்புறம் பாருங்கள், இந்த நம்பர் வந்து நம்ம கழிக்கணும். அப்போ கழிக்கணும்னா இந்த புள்ளி பாருங்கள், புள்ளி எப்படி இருக்குது, ரெண்டு நம்பர் இந்த சைடு, ரெண்டு நம்பர் இந்த சைடு, புள்ளி வந்து நடுவில் வர மாதிரி தான் நம்ம போடணும். அப்போ இது கழிக்கணுமா, அப்போ பாருங்கள் இருபத்தி ஏழு, இங்கே புள்ளி கரெக்டாக நேராக வரணும். அதுக்கப்புறம் எட்டு ஒன்பது இப்படி வரும். அப்போது நம்ம இது கழிக்கணும். அப்போ கழிக்கணும்னா இதுக்கு மேலே பாருங்கள், இங்கே நம்பர் இல்லாதனால நம்ம பூஜ்ஜியம்னு போட்டுக்கலாம். அப்படி போட்டிங்கன்னா இப்போ கழிக்கணும். பூஜ்ஜியத்தில் ஒம்பது போகுமா? போவாது. அப்போது இதுலேருந்து கடன் வாங்கினீங்கன்னா இது பத்தாயிடும், இங்கே எட்டு இருக்கும். அப்போ பத்தில் ஒன்பது போச்சுன்னா எவ்வளோ, ஒன்று. அப்போ எட்டில் எட்டு போச்சுன்னா பூஜ்ஜியம். இந்த புள்ளி அப்படியே வரும். அதுக்கப்புறம் பாருங்கள், எட்டில் ஏழு போச்சுன்னா ஒன்று, அஞ்சில் ரெண்டு போச்சுன்னா மூணு. அப்போ முப்பத்தி ஒன்று புள்ளி பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வருது. அதுக்கப்புறம் பாருங்கள், கழித்தல் பதினேழு இருக்குது. அப்போ பதினேழுனா இது இடது பக்கம் புள்ளியில் கொடுக்காதனால அது புள்ளியில் வரும். அப்போ பதினேழுனா இங்கே தான் வரும். அப்போது புள்ளிக்கு அப்புறம் எதுவுமே கொடுக்காதனால நீங்கள் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்னு சேர்த்துக்கோங்க. அப்போ சேர்த்திங்கன்னா ஒன்றுத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா ஒன்று, ஒன்று பூஜ்ஜியத்தில் பூஜ்ஜியம் போச்சுன்னா பூஜ்ஜியம் புள்ளி ஒன்றில் ஏழு போவோமா? போவாது. அப்போ கடன் வாங்கினீங்கன்னா இது பதினொன்று ஆகிடும், இங்கே ரெண்டு இருக்கும். அப்போ பதினொன்றில் ஏழு போச்சுன்னா எவ்வளோ, நாலு. ரெண்டில் ஒன்று போச்சுன்னா ஒன்று. அப்போ ஆன்சர் என்ன வருது, பதினாலு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்றுன்னு வருது. அப்போது தேர்ஃபோர் இருபத்தி மூணு புள்ளி அஞ்சு கழித்தல் இருபத்தி ஏழு புள்ளி எட்டு ஒன்பது கூட்டல் முப்பத்தி அஞ்சு புள்ளி நாலு கழித்தல் பதினேழு is equal to பதினாலு புள்ளி பூஜ்ஜியம் ஒன்று. இதுக்கு ஆன்சர் புரிஞ்சுதுங்களா? இது கொஷினில் இருக்கிறது எழுதிட்டு is equal to இது என்ன பண்ணுமோ அது போட்டு, இது கூட நம்ம கழிச்சோம்ல, அப்போ இங்கே கழித்தல் குறி போட்டுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இது அஞ்சாவதுக்கு இந்த மாதிரி தான் ஆன்சர் வரும்.